Hi friends, welcome to A one nursery கார்டனோட YouTube channel. நாம் இந்த யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, துளசி செடியை வந்து ஈஸியாக தழைய வைக்கிறது, விதையை போட்டு ஈஸி மெத்தடில் தலையை வைக்க போகிறது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன்றது கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விதை போட்டு முளைக்க வைக்கிறது எப்படின்றத பார்க்கலாம். இப்போ துளசி செடி உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கலாம், இல்லை வெளியிலேருந்து நீங்கள் பதியம் போடணும்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா, இந்த துளசி செடியிலேருந்து வர பூ பூக்கும். ஃபஸ்ட்டு அந்த பூ பூத்த விட்டு ரெண்டாவது அந்த பூவெலாம் காஞ்சு விதைகள் வரும். அந்த விதைகளை நல்லா எடுத்துருங்க. ஒரு தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ செடி வேண்டாலும் அந்த ஒவ்வொரு பூவில் வர விதை ஃபுல்லாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாற்றுகள் தழைஞ்சு வரதான் செய்யும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டதை எடுத்து வச்சுருங்க. அது ஃபுல்லாக விதைகள் தான். நல்லா கசக்கிடுங்க. நல்லா மெயினாக காஞ்சதாக இருக்கணும். காஞ்சதை எடுத்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக தூள் தூளாக பண்ணிடணும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு என்ன செய்யும்னா, அந்த பூ மாதிரி இருக்க அந்த விதைகள் வந்து வெடிக்கும். உள்ளே வந்து ஒரு கடுகில் ஒரு கால்வாசி தான் இருக்கும். அந்த விதையோட சைஸு கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறத இந்த மாதிரி சாஃப்டாக வெடி உடச்சி போட்டிங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள். நல்லா மண் மட்டும் அப்படியே போட்டு விட்டு லேசாக கிண்டி விடணும். இப்போ கிண்டி விடுற மாதிரி நல்லா கிண்டி எடுத்து விடணும். எதுவும் டஸ்ட்டு அந்த மாதிரி துணின்னு ஏதாவது இருந்தால் வெளியில் எடுத்து கீழே போட்டுருங்க. சாஃப்டாக மட்டும் கிண்டி விடுங்க. அடுத்து தண்ணி ஊற்றுறது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நல்லா அள ரொம்ப கிண்டணுன்ற அவசியம் கிடையாது. இப்படி லேசாக கிண்டி விட்டாலே போதும். கிண்டி விட்டு தண்ணி ஊற்றுறது வந்து அந்த தொட்டிக்குள்ளேயே தான் இருக்கணும். தண்ணி தண்ணி தேங்கி வெளியில் போயிடக்கூடாது. அப்படி வெளியில் போகும்போது உங்களுக்கு என்ன செய்யணும்னா, விதையை ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிடும் வெளியில். இது வந்து உங்களுக்கு டெமோ காட்டுறக்காண்டி தான் செஞ்சு போட்டிருக்கோம். இது வந்து ஒரு பாஞ்சு நாளைக்கு முன்னாடி இது பதியம் போட்டது, துளசி பதியம் தான். பதினஞ்சு டேஸில் சும்மா சூப்பராக வந்துடும். அதே இது ஒரு ஒரு மாதம் கழிச்சுன்னும் போது நாங்கள் நர்சரியில் பார்த்தீங்கன்னா பிரித்து நட்டுருவாங்க. தனித்தனியாக நாற்றை எடுத்து நட்டு வச்சுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே மொத்தத்துக்கே ஒரு அஞ்சு தொட்டியில் தான் வச்சுருக்காங்க.
அடுத்தது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து.
செடி நல்லா பெருசாக வளர்ந்த விட்டு உங்களுக்கு தேவையான இடத்துல பிடுங்கி நட்டு வச்சு வளர்த்துக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கேட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு எப்படி இந்த வீடியோ தேவைப்படுதோ அந்த செடியை பற்றி கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் அந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ்.